திருச்செந்தூர் மட்டுமே. இந்த 6 படை வீடுகள்ல திருச்செந்தூரை தவிர மற்ற 5 கோவில்களுமே மலை கோவில்கள். திருச்செந்தூர் மட்டும்தான் கடற்கரையில் தரைமட்டத்தில் அமைந்திருக்கும் ஒரே கோவில். இருந்தாலும் திருச்செந்தூர் சந்தனமலை என்று அழைக்கப்படும் கந்தமாதன பர்வதம் என்ற குன்றின் மீது அமைந்திருந்ததாகவும் பல ஆயிரம் ஆண்டுகள் கடந்த காரணத்தால் அந்த குன்று உப்பு காற்றுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கரைந்து மறைந்து விட்டதாக ஒரு செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த செய்தியை உறுதி செய்யும் விதத்தில் கோவிலின் இரண்டாம் பிரகாரத்தில் பெருமாள் சன்னதிக்கு அருகிலும் வள்ளி குகைக்கு அருகிலும் இந்த மலையின் சிறு பகுதி குன்று போல லேசாகி வெளிப்பட்டிருப்பதை இன்னைக்கும் நம்ம பார்க்க முடியும். முருகப்பெருமானின் தரிசனம் வேண்டியும் சூரபத்மனை சம்ஹாரம் செய்ய வேண்டியும் தேவர்களின் குருவான வியாழ பகவான் இத்தலத்தில் தவம் இருந்தார். இந்த சமயம் தேவர்களின் படைத்தளபதியாக நியமனம் செய்யப்பட்ட ஆறுமுகன் சூரபத்மன் மீது படையெடுத்தார். வீரபாகுதேவர் மற்றும் லட்சக்கணக்கான படை வீரர்களுடன் ஆவேச